Top 10 highest grossing Kollywood films in India. Welcome to Arima Media. 10வது இடம் வாரிசு, வசூல் 215 கோடி ரூபாய். குடும்ப உணர்வுகளை மையமாகக் கொண்ட விஜய் படம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. ஒன்பதாவது இடம் எந்திரன், வசூல் 218.5 கோடி ரூபாய். ரஜினியின் ரோபோ அவதாரம் இந்திய சயின்ஸ் ஃபிக்ஷன் மாபெரும் உயரம். எட்டாவது இடம் அமரன், வசூல் 254.5 கோடி ரூபாய். தேசப்பற்று கதையால் சிவகார்த்திகேயன் புதிய உயரம் கண்ட படம். ஏழாவது இடம் The Greatest of All Time, வசூல் 300 கோடி ரூபாய். விஜயின் மாஸ் அவதாரம் திரையில் மின்னி ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தினார். ஆறாவது இடம் விக்ரம், வசூல் 307 கோடி ரூபாய். கமல், ஃபஹாத், விஜய் சேதுபதி மோதல் எல்சியு பிரபஞ்சத்தை புதிய உயரத்துக்கு எடுத்துச் சென்றது. ஐந்தாவது இடம் கூலி, வசூல் 308.5 கோடி ரூபாய். ரஜினியின் அனுபவபூர்வ நடிப்பு மற்றும் அதிரடி ஆக்ஷன் கலந்த படம். நான்காவது இடம் பொன்னியின் செல்வன் பார்ட் 1, வசூல் 326 கோடி ரூபாய். சோழர்களின் வரலாற்றை மணிரத்னம் பிரம்மாண்டமாக உயிர்ப்பித்த சிறப்பு. மூன்றாவது இடம் ஜெயிலர், வசூல் 410 கோடி ரூபாய். ரஜினியின் ஸ்வாக் மற்றும் அனிருத்தின் பிஜிஎம் உலகளாவிய வெற்றிக்கு காரணம். இரண்டாவது இடம் லியோ, வசூல் 421 கோடி ரூபாய். விஜயின் மாஸ் அவதாரம் மற்றும் எல்சியு ஹைப் இணைந்து உலகம் முழுவதும் வெற்றி கொடுத்தது. முதலிடம் 2.0, வசூல் 508 கோடி ரூபாய். ரஜினி அக்ஷய் சங்கர் கூட்டணி இந்திய சயின்ஸ் ஃபிக்ஷன் உலக தரத்திற்கு உயர்த்தியது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.